அருள்மிகு திருவோணம் சரபேஸ்வரர் திருக்கோயிலோட ராஜகோபுரம், கீழே ராஜகோபுரம். இது வந்து மடத்து கண்ட்ரோலில் பூஜையெல்லாம் நல்லா பிரமாதமாக நடந்துட்டுருக்கு. ஓம் நம சிவாய சிவாய நம. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோஜனம். சரபேஸ்வரர் வந்து எதிரிகளை அழிப்பார்னு சொல்லிட்டா ஜென்ரலாக. நிறையா பேர் ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு பார்த்தேன்னா கூட்டமான கூட்டம். ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு மூணு எதிரி இருந்தால் கூட எல்லாரையும் அழிக்கணும்னு வேண்டிக்கிறா. எதிரிகளை அழிப்பார்னா எதிரி மனுஷால் அழிக்க மாட்டார். அவளோட எதிர் எதிர்த்த குணங்கள் இருக்கே, தீயவை நினைக்கிறாளே, அதெல்லாம் தான் அந்த குணங்களெல்லாம் தான் அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். சுவாமி யாரையுமே அழிக்கணும்னு நினைக்க மாட்டார். நல்ல குணங்களை வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார், தீய குணங்களை அழிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். தீய குணங்களெல்லாம் தான் அழியும். அப்படி தான் இதோட அர்த்தம். பல பேர் இது எதிரிகளை அழிப்பா அழிப்பான்னு சொல்லிட்டு கூட்டமான கூட்டமாக இருந்துட்டுருக்கு. உண்மையான அர்த்தம் அதுதான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோசனம்.